தன்னோட குடும்பத்தை அவமானப்படுத்த நினைச்ச குமாரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இந்த அரசியே வந்துட்டு பாண்டியன் கூட போய் குமார் தான் தன்னை கடத்தி வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த குமாரை வந்து ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் ராஜீவ் நானா, இன்னொரு பக்கம் பழனி அரசின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து இது வரைக்கும் சோனியா என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற உண்மையை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே போட்டு உடைச்சிடுறாங்க. என்னதான் வீட்டுல இருக்க மத்த எல்லாரும் அமைதியா இருந்தாலும் கோமதினால அதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. அப்ப இவ்வளவு நாளா வீட்டுல நடந்த பிரச்சனைக்கு காரணம் நீதானா? இத்தனை வேலை பண்ணிட்டு தான் எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா இருந்தியா? உன்னை போய் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, என்னைய சொல்லணும். அவசரத்துல முடிச்ச கல்யாணம்னால நான் இதை பத்தியுமே விசாரிக்காம விட்டுட்டேன். கண்டிப்பா இதெல்லாமே எங்க அண்ணங்களோட திட்டமா தான் இருக்கும். எங்க அண்ணங்க சொல்லி தானே நீ இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சோனியா மேல இருந்த கோவத்துல பயங்கரமா கோமதி வந்து சோனியா பிடிச்சு அடிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து கோமதி கிட்ட ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட இப்பதான் அவருக்கு அவரோட தப்பு என்னங்கறத உணர ஆரம்பிக்கிறாரு. என்னதான் இந்த பிரச்சனைக்கு காரணமா சோனியா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறது நான் தான். நான் மட்டும் என்னோட பிள்ளைகள்ட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்திருந்தேன்னா என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்தையும் என்கிட்ட தயக்கமா தானே வந்து கேட்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இது மாதிரியான விஷயங்களை என்கிட்ட எப்படி ஷேர் பண்ணுவாங்க? அதனாலதான் இந்த செந்திலே வந்துட்டு வேலைக்காக பணம் கொடுத்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை. என்கிட்ட சொன்னா நான் கண்டிப்பா சத்தம் போடுவேன் தெரிஞ்சதுனால தான் அவன் சொல்லாம கொடுத்துருக்கான். இதே மாதிரி தானே கண்டிப்பா அரசியுமே நினைச்சிருக்கோம். நான் ஒரு நல்ல அப்பாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. செந்தில் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, அவன் தான் கரெக்டா சொல்லியிருக்கான், உண்மையிலே நான் நல்ல அப்பா கிடையாதுன்னு சொல்லி பாண்டியன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பாண்டியன் ஃபீல் பண்றதை பார்த்து கோமதியை வந்து பாண்டியன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு சோனியா வந்துட்டு என்னமோ தப்பெல்லாம் அவங்க மேல இல்லாத மாதிரி ரூம்குள்ள வர பழனி கிட்ட மறுபடியும் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு தூரம் வீட்டுல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்க அக்கா என்னை போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருக்கு, ஒரு வார்த்தை கூட தடுக்கவே இல்ல, கேட்கவே இல்ல, நீ எல்லாம் என்ன புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை பிடிச்சி பயங்கரமா சத்தம் போடுறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு நான் பண்ணாமே இருந்திருக்கலாம், பொண்டாட்டி அப்படி எல்லாரும் முன்னாடி அடிச்சுட்டு இருக்காங்க, ஒரு வார்த்தை எனக்கு சப்போர்ட் பண்ணி கேள்வி கேட்க மாட்டேன், நீ எல்லாம் என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த பழனி வந்துட்டு ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறத பொறுமையா வேடிக்கை பார்க்காம நீ என்ன பண்ண சொல்ற? எங்க அக்காவோட சேர்ந்துக்கிட்டு உன்னை என்னையும் அடிக்க சொல்றியா? இல்ல நீ பண்ண தப்புக்கெல்லாம் அவங்க கேள்வி கேட்ட மாதிரி என்னையும் கேள்வி கேட்க சொல்றியா? அப்படிலாம் நான் பண்ணாம நின்றது தான் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வேணுமே வந்துட்டு ரொம்ப தைரியமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுல இருந்துகிட்டு எங்க அக்கா அம்மாவுக்கு துரோகம் நினைச்சிருப்ப. நானும் இத்தனை நாளா பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே வீட்டுல இருக்க யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், தெரிஞ்சா அவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்லி பொறுமையா இருந்து பார்த்தேன். ஆனா நீ கொஞ்சம் கூட திருந்துற மாதிரியே தெரியல. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எவ்வளவு பெரிய தப்ப பண்ணிட்டு கடைசியில பார்த்தா அது எதுவுமே நடக்காத மாதிரி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். இன்னொரு தடவை இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை மட்டும் பண்ணேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா அக்கா மாமா உன்னை இந்த வீட்லயே விட மாட்டாங்க. அவங்க விடுறாங்களோ இல்லையோ முத வேலையை நானே உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். இதுக்கப்புறம் எங்க அன்னைக்கு பேச்ச கேட்டு ஏதாவது பண்ணணும்னு நீ நினைச்சேன்னா உனக்கு இனிமேல் இந்த வீட்டை இடமே கிடையாது, அந்த வீட்லயே போய் இருந்துக்கோ, அங்கேயே இருந்துக்க, அவங்க சொல்ற வேலையெல்லாம் கேட்டுட்டு நீ அங்கேயே இருந்துக்கோ, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வரணும்னு நினைச்சு கூட பாத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து ரொம்பவே பயங்கரமா சோனியா அப்படி திட்டி விட்டுறாரு. இத்தனை நாளா நமக்கு அடிமை மாதிரி நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு பயந்து பயந்து நடந்துட்டு இருந்த பழனிவேலே வந்துட்டு இவ்வளவு தைரியமா பேச ஆரம்பிக்கும் சோனியாக்கு என்ன பண்றதுனே தெரியல. பதில் எதுவுமே பேசாம அழுதுகிட்டே சோனியா அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா போய் உட்காந்துடுறாங்க. காலையில எந்திரிச்சதுமே பாண்டியன் வந்து கோமதியை கூப்பிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், சோனியா கூப்பிட்டு நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல சுத்தமா கோமதிக்கு விருப்பமே கிடையாது. நம்ம வீட்லயே இருந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கு, இன்னைக்கு அரசியோட வாழ்க்கை கேள்விக்குறியாகி நிக்குதுன்னா அதுக்கு காரணமே சோனியா தான். அப்படிப்பட்ட சோனியா கிட்ட நீங்க ஏன் போய் பேசணும்? அதை இந்த வீட்டுல விட்டுருக்கதே பெரிய விஷயம், என்னால பேச முடியாது அப்படின்னு சொல்லி கோமதி பிடிவாதமா இருக்காங்க.
இருந்துமே யாரோட பேச்சும் கேட்காம பாண்டியன் வந்து சோனியா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணேன்னு தெரியல, ஆனா இனிமேல் இப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே நீ பண்ணக்கூடாது, பழனிக்கிட்டே நீ எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாது, மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும் மாட்டினேனா அப்புறம் பழனியே சொன்னாலும் நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் மிரட்டுறாரு. இன்னொரு பக்கம் பழனியை பார்த்தோம்னா, நீங்க மட்டும் சோனியா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்கன்னா இந்த வீட்டுல ஃபர்ஸ்ட் ஆளா சந்தோஷப்படுறது நானா தான் இருப்பேன், சோனியா என் கூட இல்லாம இருந்தா தான் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி பழனியுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால எல்லாரும் முன்னாடியுமே சோனியாவுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்துட்டு இந்த சோனியாவோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியாச்சு, இதுக்கப்புறம் கண்டிப்பா சோனியானால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நம்புறேன். இப்ப இந்த குமாரோட ஆட்டத்துக்கு தான் ஒரு முடிவு கட்டி ஆகணும். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணை கடத்திருப்பான், இந்நேரம் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்திருக்கும், எல்லாத்தையுமே கெடுத்து என் பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்கிட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், என் பொண்ணை கடத்தினதுக்கு அவன் கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும், இதுல நீங்க யாருமே தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வந்து ஸ்டேஷன் கிளம்பி போறாரு. எதுவும் பிரச்சனை யாருமோ சொல்லி பயந்துகிட்டு கோமதியுமே கூட போறாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுமே பாண்டியன் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி குமார் மேல வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துறாரு. போலீஸ்காரங்களுமே வந்து முத்துவேல் வீட்டுல வந்து குமார் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. பாண்டியனுக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே முடிச்சுட்டு நிக்கிறாங்க. குமாரை பிடிச்சு கொண்டு வந்து ஸ்டேஷன்ல அடைச்சதுக்கு அப்புறம் தான் பாண்டியன் மனசு நிம்மதியா ஆகுது. இனிமேல் என்னோட பொண்ணோட வாழ்க்கையில தலையிடணும்னு நீ நினைச்சு கூட பாத்துறாத, இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்க இருந்து அரசியை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பாண்டியன் அரசி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த குமார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து குமார் ஜெயிலுக்கு போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.